வீரென்று பக்கத்து வீட்டு பெண்கள் கத்தும் சப்தம் கேட்டு ஓடினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். மாடிப்படிக்கு கீழே பெரியவர் மல்லாந்து கிடந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். பேரன் பேத்திகள் கோரசாக மாடி இறங்குறப்போ தாத்தா தடுமாறி விழுந்துட்டார் அங்கில் என்றனர். நிலைமையை புரிந்து கொண்ட நான் உடனடியாக எதிர் வீட்டுக்கு ஓடினேன். கைலி பனியன் சகிதமாக கையில் ஹிந்து பத்திரிகையோடு நின்றிருந்த டாக்டர் என்னை பார்த்ததும் என்னாச்சு என கேட்டபடி கேட்டை திறந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். விஷயம் சொன்னதும் விரைவாய் ஓடி வந்தார். டாக்டரை பார்த்ததும் வீட்டு பெண்கள் விலகி நின்றனர். பெரியவரின் மணிக்கட்டை பிடித்து பார்த்தும் விழிகளை விரித்து பார்த்தும் உதட்டை பிதுக்கினார் டாக்டர். என்னாச்சு டாக்டர் என்று கேட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கதை முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நேரம் அங்கே மயான மௌனம். அதன் பின்பு பெரியவரின் பெரிய மகன் கணபதி கதவை பிடித்து கொண்டு கேவி கேவி அழுதான் என்று தான் சொல்ல வேண்டும். சின்னவனின் கண்களோ சிவப்பாக இருந்தன. அவன் அவருக்கு பக்கத்திலேயே குத்த வைத்து உட்கார்ந்திருந்தான். அவருடைய கன்னத்தை தடவி கொடுத்து அப்பா என்று அலறலோடு கத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். பெண்கள் விசும்பிக் கொண்டு இருந்தார்கள். அடுத்து ஓர் அமைதி நிலவியது. என்ன செய்வது என்று தெரியாமல் நானும் டாக்டரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம். ஏதாவது செய்தாக வேண்டும். மெதுவாக கணபதியின் தோளை தொட்டு, தம்பி, நடந்தது நடந்து போச்சு, இனி ஆக வேண்டியதை பார்க்கணும் என்று நான் சொன்னேன். கணபதி நிமிர்ந்தான். என் முகத்தை என்ன செய்வது என்பதாக பார்த்தான். சொல்லிவிட்டேனே தவிர எனக்கு வார்த்தைகள் வர தடுமாறின. சரி தம்பி, அக்காவுக்கு முதல்ல தகவல் தெரிவி என கூறினேன். என்னையும் டாக்டரையும் வீட்டுக்குள் அழைத்து போனான். ஒரு பையிலிருந்து சில நோட்டு கட்டுகளை எடுத்து என் கையில் கொடுத்து, அண்ணே, இதுல இருபதாயிரம் ரூபாய் இருக்கு, இதை வச்சுக்கோங்க, ஆகும் செலவையெல்லாம் பாருங்க, எல்லாம் முடிஞ்ச பின்னாடி கணக்கு கொடுங்க, நான் கொடுத்தது தெரிஞ்சா இது திரும்ப வராது, அதனால நீங்க செலவு செஞ்ச மாதிரி தான் சொல்ல போறேன், அப்படின்னா தான் எனக்கு அங்க பங்கு பணம் வந்து சேரும், தப்பா நினைச்சுக்காதீங்க என்று கணபதி சொன்னான். அவன் சொல்லுவது இந்த நேரத்தில் தவறானதாக பட்டாலும் சில விஷயங்கள் யோசித்து பார்த்தால் சரி என்றே தோன்றுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கணபதியின் தம்பி கந்தன் ஜன்னலில் வைத்திருந்த சாராய பாட்டிலை எடுத்து கடகடவென்று குடித்தான். இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே அவன் அப்படிதான். கணபதி அந்த நிலையிலும் தன் தம்பியை அழைத்தான். அதோடு அவன் மனைவியையும் அழைத்தான்.
அண்ணங்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சி இருக்க, எல்லா செலவும் அண்ணனே பார்த்துக்குவார். காரியம் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி அண்ணன் இடத்துல ஆகிற செலவுல அவங்க அவங்க பங்கை கொடுத்துடணும் என்று கணபதி கூறினான். தம்பி மனைவி சம்மதித்து தலையாட்டினான். அந்த நேரத்தில் பெரியவரின் சடலத்திற்கு பக்கத்தில் பிள்ளைகள் எல்லாம் நின்றிருந்தார்கள். நாயும் நின்றிருந்தது. கந்தன் கடுப்போடு அந்த நாயை கழுத்தில் ஓங்கி எத்தினான். செத்த வீட்டில் உனக்கென்ன வேலை என்பதாக கத்தினான். அந்த சத்தத்தில் அவனுடைய கோபம் நாயின் மீது அல்ல என்பது புரியும்படியாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தடுத்து வேலைகள் ஆரம்பமாயின. உறவினர்களுக்கு உடனடியாக தகவல் பரிமாறப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். பந்தல், சேர், தண்ணீர் பாட்டில் ஏற்பாடாயிற்று. சங்கு சாவடி அழைக்கப்பட்டது. சரூராக வேலைகள் நடக்க தொடங்கின. மின்மயானத்திற்கு ஆட்கள் அனுப்பப்பட்டனர். அன்று மாலை ஐந்து மணி அளவில் தேர் புறப்பாடு என முடிவாயிற்று. சற்று நேரத்தில் சொந்தம் உறவு அனைவரும் கேள்விப்பட்டும் தகவல் தெரிந்தும் வர ஆரம்பித்து விட்டனர். வீடு கலகலப்பானது என்று தான் சொல்ல வேண்டும். சொந்தத்தில் ஒரு பெரியவர் தண்ணி குடம் எடுக்க பொம்பளை பிள்ளைங்க தயாராயிருக்கீங்க இருக்காங்க. எங்கப்பா சின்னவன்? தந்தைக்கு கடைசி மகன்தான் காரியம் பார்க்கணும், தயாராகிக்க என கந்தனை பார்த்து கத்தினார். அவன் சாராய பாட்டிலை சாய்த்து கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். நான் கொல்லி போடணும்னா இந்த வீடு எனக்கு எழுதி வைக்கணும் என்று கந்தன் தடுமாறிக்கொண்டே பிணத்துக்கு முன் வந்து ஆட்டம் போட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். பெரியவரின் மகளுக்கு கோபம் வந்தது. ஆமா ஆமா, அவருக்கு நீ மட்டும்தானே பிறந்திருக்க, நாங்கெல்லாம் ஊரானுக்கு பிறந்தவங்க பாரு என கோபத்தோடு கூறினார். கணபதி எந்த பேச்சும் பேசாமல் அவர்களுக்குள் ஏதோ ஒரு முடிவுக்கு வரட்டும் என்று அமைதியாக நின்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். சொந்தக்காரர் இந்த நேரத்தில் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கணுமா? அடுத்த வேலையை பாருங்க. மின்மயான ஆளுங்க ஆம்புலன்ஸோட வந்துட்டாங்க, பிணத்தை கொண்டு போகணும், கிளம்புங்க, திரும்பி வந்து நம்ம பஞ்சாயத்தை பார்த்துக்கலாம் என வேகப்படுத்தினார். இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு பதில் தெரிஞ்சாகணும் என்று கந்தன் சத்தமிட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அங்கு கூடியிருந்தவர்கள் சில பேர் அவனுக்கு அறிவுரை கூறி அடுத்த வேலை ஆரம்பமாக ஆயிர ஆயத்தப்படுத்தினார்கள். பிணம் சர்வ அலங்காரங்களுடன் வண்டியில் ஏற்றப்பட்டது. மின்மயானத்தில் அனைத்து வேலைகளும் முடிந்து எரியூட்டும் இடத்தில் பெரியவரின் உடல் தள்ளப்பட்டது. அது முடிந்த பின் பாதி பேர் அங்கிருந்து அப்படியே கிளம்பி சென்று விட்டனர். மீதி பேர் வீடு வரை வந்து விளக்கு பார்த்துவிட்டு சம்மந்தி முறையில் டிஃபனை ரெடி பண்ணினார். அதன் பின்பு நாளை காலை பால் தெளிக்கப் போகும் நேரம் குறித்து பேசப்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். கந்தன் வந்தவுடன் பெட்டில் போய் படுத்து விட்டான். அங்கு நடந்தவை எவை பற்றியும் கவலை கொள்ளவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். காதில் போட்டு கொள்ளவில்லை. குருட்டை விட்டு தூங்க ஆரம்பித்து விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும்.
விடிந்தவுடன் விறுவிறுப்பாக பால் தெளிக்கும் காரியங்கள் பரபரப்பாயின. வழக்கம் போல கந்தன் சாராயம் குடித்து சலம்பல் பண்ண தொடங்கினான். கூட இருந்தவர்கள் சமாதானம் செய்து அவனை அந்த இடத்திலிருந்து கடத்தி சென்றனர். பால் தெளித்து முடிந்தவுடன் மீண்டும் அனைவரும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர் என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டுக்கு வந்ததும் வராததுமாக சொத்து பிரச்சனையை கந்தன் கிளற ஆரம்பித்தான். கூட இருந்த சில பேர் அடுத்து கருமாதி வைப்பதை பற்றி பேசும்படி கேட்டுக்கொண்டனர். ஆனால் கந்தனோ பஞ்சாயத்து செய்து சொத்தை தனக்கு தான் வழங்க வேண்டும் என்றும், அண்ணன் கணபதிக்கு அப்பா படிக்க வைத்து நல்ல உத்தியோகத்தை வாங்கி கொடுத்தார், அக்காவிற்கு வசதியான வீட்டில் வாழ்க்கை அமைத்து கொடுத்தார், ஆனால் எனக்கு படிப்பு உத்தியோகம் வசதி எதுவுமே செய்து தரவில்லை, எனவே இந்த சொத்து எனக்கு தான் என்று பலமுறை அப்பா என்னிடம் சொல்லி இருக்கிறார். அதை அவர் விருப்பப்படி நீங்கள் எல்லாம் பேசி முடித்து தர வேண்டும் என்று தன் பக்க நியாயத்தை சத்தமாக எடுத்து கூறினான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா எல்லா எல்லாரையும் படிக்க வச்சார். நீ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஊர் சுத்திட்டு ஒழுங்கா படிக்கலைன்னா அதற்கு யார் பொறுப்பு? சொத்துல எல்லோருக்கும் பங்கு இருக்கு. அதுலேயும் இப்போ சட்டத்தின்படி பொம்பளை பிள்ளைக்கு முக்கிய பங்கு இருக்கு. அதனால சமமாக தான் பிரிக்கணும் என பெரியவர்களே மகள் தன் பக்கம் நியாயத்தை எடுத்து கூறினார் என்று தான் சொல்ல வேண்டும். யார் பக்கம் நியாயம் கிடைத்தாலும் தனக்கு சம்மதம் என்பதைப் போல அமைதியாக அமர்ந்திருந்தான் கணபதி என்று தான் சொல்ல வேண்டும். கொல்லைப்புறத்தில் குழந்தைகள் சத்தம் கேட்டது. அந்த கூட்டத்திலிருந்து நானும் டாக்டரும் அவசரமாக அங்கே ஓடினோம் என்று தான் சொல்ல வேண்டும். குழந்தைங்களுக்கு மத்தியில் அந்த நாய் இருந்தது. பெரியவர் வாக்கிங் போகும் போதெல்லாம் வாலாட்டி கொண்டே அதுவும் பின்னால் போகும். அவர் பேப்பர் படிக்கும் போதெல்லாம் பக்கத்திலேயே சமத்தாக அது அமர்ந்திருக்கும். அவர் வாங்கும் பென்ஷனில் அவருக்காக செலவு செய்கிறாரோ இல்லையோ, அந்த ஜிம்மிக்காக தின்பண்டங்கள், சோப்புகள், வாசனை திரவியங்கள் கட்டாயம் வாங்கி விடுவார். மில்லிலிருந்து ஊதப்படும் சங்கை போல அந்த ஜிம்மி இரவு நேரங்களில் அடிவயிற்றிலிருந்து பெரிய குரலை எழுப்பும். சில நேரங்களில் அது எரிச்சலூட்டும். இருந்தாலும் அது தெருவுக்கே காவலாக இருப்பது குறித்து எல்லோருக்கும் அதன் மீது ஒரு மதிப்பு எப்போதும் உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். அந்த ஜிம்மி மின்சாரம் தாக்கினாற் போல் உடம்பெல்லாம் ஒரு நடுங்கு நடுங்கி கால்கள் இழுக்க தொப்பென்று தரையில் விழுந்தது. குழந்தைகள் குய்யோ முய்யோ என்று கத்தினார்கள். அதன் கண்களின் ஓரம் கசிந்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். காலை உணவு என்ன கொடுத்தீங்க என நான் கேட்டேன். இல்லை அங்கள், தாத்தா இறந்ததிலிருந்து அது எதுவுமே குடிக்கிறதோ சாப்பிட்றதோ இல்லை என ஒரு பையன் சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆம், இந்த மூன்று நாட்களாக அதனுடைய சத்தம் வெளியே கேட்கவில்லை என்னும் ஞாபகம் எனக்கு அப்போதுதான் வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்ச நேரத்தில் அதன் உயிர் பிரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சுடுகாட்டில் நடுராத்திரி அமைதியைப் போல அங்கே ஒரு மௌனம் நிலவியது. அந்த மௌனத்தை கிழிப்பதைப் போல வீட்டுக்குள்ளிலிருந்து பெரியவரின் பிள்ளைகள் பாத்திரத்தை விட்டு எறிந்து வசைப்பாடி கொண்டிருக்கும் சத்தம் நாராசமாக கேட்டுக்கொண்டே இருந்தது. என்றாள் என்றான்.